ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நாளைக்கு வந்துட்டு வளர்பிறை பஞ்சமிங்க. நாளைக்கு பஞ்சமி நாள் முழுக்க இருக்குது. நாளைக்கு காலையில் ஆரம்பித்து நாளைக்கு ராத்திரி வரை ஒரு நாள் முழுக்க நாளைக்கு பஞ்சமி இருக்குது. ஸோ எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரை கண்டினியூ ஆகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறேன். ப்ளஸ் வந்து இந்த பஞ்சமியில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், ஏன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து அந்த பஞ்சமியில் நடக்கிற மேஜிக். நீங்கள் மற்ற நாளில் நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, இந்த பஞ்சமியை மிஸ் பண்ணிடாதீங்க. பஞ்சமியில் செய்கிறது உண்மையாகவே மந்திரம் போட்ட மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க, சக்ஸஸ் ஸ்டோரி கேட்டிருப்பீங்க. எவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது, மந்திரம் மாதிரி தான் அது நடக்குது உண்மையாகவே. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும், அதாவது பஞ்சமியில் என்ன செய்யணும் அப்படிங்கிறது நான் இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் காரியசித்தி நேரம் வேறு இருக்குது. காரியசித்தி நேரம் எந்த நேரத்துலலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் வீடியோவில் சொல்லியிருக்கேன். கரெக்டாக அதெல்லாம் நோட் பண்ணி வச்சு சொன்ன ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயம் நீங்கள் கேட்குற விஷயங்களுக்கும் உடனே ஒரே நாளில் விடை தெரியுங்க. அந்த மாதிரியான விஷயம்தான். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னையோட கடைசி நாள், நாளைக்கு பஞ்சமி அப்படிங்கிறனால இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது. இன்றைக்கி ராத்திரி வரைக்கும் ஃபுல்லாக டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி கொடுக்கணுங்கெல்லாம் தெளிவாக தெரியும். சப்போஸ் இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசு, எனக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் நான் பேர் கொடுக்கணும், இல்லைன்னா நான் என்னென்னாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படின்னு டைப் பண்ணி அனுப்பணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிற தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். பேர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். அதே போல் உங்கள் கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க. சரிங்களா? நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் தரேன். ஏன்னா கடைசி 2 டேஸ் எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க, சீக்கிரம் சீக்கிரம் டைம் முடிஞ்சிருன்ட்டு எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. அதனால் சில பேர்த்துக்கு சர்வர் இஷ்யூஸ் வரக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் நம்பர் தரேன் நான். சரிங்களா? ஓகே. இன்றைக்கி ஒரு சகோதரி கூட அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
போன மாதம் நவமூலிகை யாகத்துக்கு குழந்தை படிப்புக்காக, 2 குழந்தைங்க படிப்புக்காக கொடுத்துருந்தேன். சரியாக படிக்க மாட்றாங்க, இன்ட்ரெஸ்டோட மார்க் எடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது வந்து என் பொண்ணு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருக்கா. அவளே உட்காந்து நல்லா படிக்கிறா, நல்ல மார்க் வாங்குறா. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுலேயும் வேறு ஃபேமிலியில் வேறு கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் இருந்தது. ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் நிறைய ஒரு 8 வருஷம் இந்த மாதிரி 8-9 வருஷம் ப்ராப்ளமாக இருந்தது. என் குழந்தைங்க மேலே சரியாக அன்பு காட்ட மாட்டார். அவர் பாட்டுக்கு போவார் வருவார். வேற ஒரு அஃபையர் இருந்தது. இப்போ வந்து குழந்தைங்க கூட நல்லா சந்தோஷமாக இருக்கிறாரு. நல்லா வெளியில் கூட்டிகிட்டு போகிறாரு. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பாசமாக நடந்துக்கிறாரு. குழந்தைங்களோட குடும்பத்தில் எல்லாம் அம்மா கிட்ட, அம்மா வாராகி அம்மா வணங்க ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய மாற்றம் என் குடும்பத்தில், எனக்கு என் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய மாற்றம்க்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டர் அவங்க பொண்ணோட படிப்புக்கு ப்ளஸ் அவங்க ஃபேமிலியில் யாருமே ஒரு சந்தோஷமாக இல்லைன்னு சொல்லலாம். குழந்தைங்கள்லேருந்து அவங்கலேருந்து ஒரு பாசம்னா என்னன்னு தெரியாமலே ஒரு 8 வருஷ வாழ்க்கை ஓடி இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. பட் இப்போ எல்லாமே வராகியனோட ஆசீர்வாதத்தில் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி இப்போ நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. தொடர்ந்து இந்த பஞ்சமியில் நடக்கிற அதிசயம் எல்லாத்துக்குமே போய் சேரணும், எல்லாருக்குமே நடக்கணுங்கிறத நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றி, வராகி அன்னைக்கும் நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பஞ்சமி எப்போ வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பஞ்சமியில் செய்ய வேண்டிய விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பஞ்சமி டைமிங் காமிக்கிறேன், அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்சமி வந்துட்டு நாளைக்கு நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்குங்க. டைமிங்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 26ஆம் தேதி காலையில் 9:33க்கு தொடங்கி 27ஆம் தேதி காலையில் 10:40 வரை கண்டினியூ ஆகுது. 27 அன்னைக்கு 10:40 வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூ ஆகுது பஞ்சமி. ஸோ நீங்கள் பஞ்சமி டைமிங்கில் நீங்கள் என்னெல்லாம் முயற்சி செய்கிறீங்களோ கண்டிப்பாக வெற்றியாகும் அப்படிங்கிறது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நம்ம வழக்கமாக பஞ்சமிக்கு நிறைய வழிபாடுகள், நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்து செஞ்சுட்ருக்கிறோம். பர்டிகுலராக இந்த காரியசித்தி நேரத்தில் செய்கிறதுங்கிறது மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுத்துட்ருக்குங்கிறது நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளோட வராகமூர்த்தி சித்தரை அவர்களோட சித்தர்கள் குறிப்பிலேருந்து சொல்லப்பட்ட இந்த காரியசித்தி நேரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு ஒரு வாட்டியும் காரியசித்தி நேரம் ஃபாலோ பண்ணி பண்ணுறவங்களுக்கெல்லாம் நிறைய வெற்றிகள், நிறைய மெசேஜஸ் எனக்கு வந்துட்டே தான் இருக்கு. அக்கா காரியசித்தி நேரம் ஃபாலோ பண்ணி எனக்கு அது நடந்துச்சு, இது நடந்துச்சுன்னு நிறைய மெசேஜஸ் வந்துட்டே தான் இருக்குது தொடர்ந்து. நாளைக்குமே காரியசித்தி நேரம் இருக்குங்க. 2 டைம் வருது, காலையில் ஒன்று இருக்குது, ஈவினிங் ஒன்று இருக்குது. ஸோ அந்த 2 நேரமும் நான் சொல்கிறேன் எந்த டைம் வருதுங்கிறது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அந்த டைமிங்கை நோட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அந்த டைமிங்கை மிஸ் பண்ணாமல் அந்த டைமில் பண்ண பாருங்கள், சரிங்களா? ஸோ அது எந்த டைம்ங்கிறது இப்போ உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்குறேங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, நாளைக்கு காலையில் 10:20க்கு ஆரம்பித்து 11:20, 1 மணி நேரம் காரியசித்தி நேரம் நாளைக்கு காலையில் இருக்குது. இந்த டைமிங்கை விட்டவங்க நாளைக்கு ராத்திரியும் காரியசித்தி நேரம் இருக்குது. 7:15க்கு தொடங்கி 8:15 1 மணி நேரம் இருக்குது. சப்போஸ் இந்த 2 நேரத்தையும் விட்டவங்க நாளைக்கு ராத்திரி, நாளைக்கு நாள் முடியறதுக்குள்ளவாச்சு நீங்கள் இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்க, சரிங்களா? என்ன விஷயம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற குருமிளகு, பிளாக் பெப்பர் சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த பெப்பர் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் பிக்சரில் காமிக்கிறேன் இல்லையா இந்த மந்திரம், இது வராகினுடைய பீஜ மந்திரம். அதாவது நிறைய சித்தர்களும் முனிவர்களும் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கணுன்றக்காக வேண்டி இந்த மந்திரத்தை பயன்படுத்தியிருக்காங்க, வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த பீஜ மந்திரத்தை 33 வாட்டி நம்ம வந்து சொல்லணுங்க. எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவியை நம. க்ளீம் வராகிமுகி ஸ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவ சங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. இது நான் ஏற்கனவே ஒரு வாட்டி நம்மளோட பழைய வீடியோவில் கூட இந்த மந்திரத்தோட பவர் பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இந்த மந்திரம் வந்து எதற்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, காரிய சித்தி தரக்கூடிய மந்திரம். நம்ம எந்த விஷயத்தை நினச்சி கேட்குறோமோ அந்த காரியம் தடை இல்லாமல் நமக்கு வெற்றிகளை கொடுக்கறதுக்காக வேண்டி பயன்படுத்துகிற பீஜ மந்திரம் தான் இது. ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் எந்த விஷயம்லாம் உங்களுக்கு நடக்கணுமோ, ஏதாவது வெளியே போகும்போதாகட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது விஷயத்துக்கு ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா அப்போவாகட்டும், எப்போனாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி சொல்லிட்டு போகும்போது அந்த விஷயம் உங்களுக்கு தடை இல்லாமல் எந்த ஒரு பிளாக் இல்லாமல் அப்படியே கரெக்டாக நடந்து முடிஞ்சிடும். அதற்காகத்தான் இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்துறது. இதை வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிளாக் பெப்பர், அதை வந்துட்டு நீங்கள் வராகி அன்னை முன்னாடி ஒரு அர்ச்சனை மாதிரி பண்ணணும். ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி, அந்த மிளகு எடுத்து கையில் வச்சுட்டு, வலது கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை பார்த்துட்டே வந்து ஒரு 33 வாட்டி சொல்லுங்கள், போதும். இது மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இதை சொல்லி முடிச்சுட்டு அந்த மிளகு இருக்கும் இல்லையா, அந்த மிளகை நீங்கள் எடுத்துட்டு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. நீங்களே வந்து அவங்க ஒரு திருஷ்டி எடுக்கிற மாதிரி, சரிங்களா? இந்த மிளகுங்கிறது பார்க்கறக்கு இதெல்லாம் வச்சு சரியாகுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. மிளகை வச்சு பல வகையான விஷயங்களை சரி பண்ண முடியும். மிளகு வந்து தாந்திரிக ரீதியாக பல விஷயங்களுக்கு கை கொடுக்குங்க. ஸோ வந்து இது என்ன பண்ணுங்க, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க தலையை வந்துட்டு வடப்புறம் ஒரு 3 சுற்று, இடப்புறம் ஒரு 3 சுற்று தலையை சுற்றணும். நீங்கள் உங்கள் கையாலேயே யார் இந்த பூஜை பண்ணுறீங்களோ அவங்க உங்கள் கையால் எடுத்துகிட்டு போய் எல்லாத்துக்கும் தலையை சுற்றிக்கோங்க. உங்கள் தலையை நீங்களே சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இதை என்ன பண்ணணுன்னா, நீங்கள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் கூட உடனே இதை தூக்கி வீசலாம். அப்படி இல்லைன்னா ராத்திரி எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே கூட நீங்கள் கொண்டு போய் கால் படாத இடத்துல போடணுங்க, சரிங்களா? யாரும் இல்லாத கால் படாத இடத்துல போடணும். இல்லைன்னா கிணத்துல போடலாம், தண்ணிக்குள்ளே போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த அடுப்பில் இருக்கு இல்லைங்களா, அடுப்பு நீங்கள் வச்சுருப்பீங்கன்னா அடுப்பில் போட்டு எரிச்சு விட்டுருங்க. இதில் எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இப்படி செய்யும் போது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி தான் இந்த விஷயத்தை நம்ம பண்ணுவோம். அதுக்கு எந்த விஷயம் தடையாக இருக்கோ அது எல்லாத்தையும் உடச்சி எறிந்துரும், சரிங்களா? அதற்காக தான் இந்த விஷயத்தை பயன்படுத்துறது. ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுவும் நான் சொன்ன காரியசித்தி நேரத்தை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.